Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாபின் லோடர். பாபின் லோடர் எதுக்கு அப்படின்னா, நம்ம கேஸில் வந்து பாப நூல் வந்து சுற்றுறதுக்கு அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை நான் உங்களுக்கு எப்படின்றது இன்றைக்கி காமிக்கிறேன். இதுதான் வந்து பாபின் லோடர். ஆல்ரெடி மிஷினில் வந்து பாபின் வந்து நூல் வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்குன்னு சைடில் மேலே வந்து இருக்குது. ஆனால் வந்து அந்த மிஷின் மேக்ஸிமம் மிஷினில் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது ஃபால்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி லோடர் வந்து செப்பரேட்டாக கொடுக்குறாங்க. இது நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இது வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஆச்சு. இதில் பாருங்கள், நம்ம வந்து இந்த கேஸில் வந்து ஈஸியாக வந்து நம்ம நூலை வந்து இன்சர்ட் பண்ண முடியும். நார்மலாக நம்ம வந்து ஒரு சின்ன பென்சில் இல்லைன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் அது மாதிரி வச்சு தான் நம்ம வந்து லோட் பண்ணுவோம். ஆனால் அதை விட இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்போ நம்மளோட மிஷினில் வந்து அந்த சைடில் இருக்கிற அந்த ரிங்கு வந்து தேஞ்சு போயிடும். அந்த பென்சில் இல்லைன்னா அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி சுற்றுறப்போ. பாருங்கள், இதில் வந்து லோட் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். ஏன் இது நான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம சுற்றிட்டு இதை வந்து இந்த மாதிரி சைட் போர்ஷனில் இன்சர்ட் பண்ணிக்கிறோம். இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் இது ரொட்டேட் ஆகிற மாதிரி கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ எப்படி லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட அந்த சுற்றுற அந்த வீல் கிட்ட வந்து இந்த நடுவில் இருக்கிற அந்த ரோலரை தான் நீங்கள் கொண்டு போகணும். பாபின் வந்து அது மேலே டச்சே ஆகாது. நீங்கள் வந்து இதே நீங்கள் டைரெக்டாக வந்து ஏதாவது ஒரு இதில் யூஸ் பண்ணுறப்போ டைரெக்டாக அந்த பாபினோட இது வந்து அப்படியே டச் ஆகும். அதனால் உங்களுக்கு அந்த தேய்மானம் வரும் அந்த இடத்துல. அதை அவாய்ட் பண்ண தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ நம்ம லோட் பண்ணிட்டோம். இன்னொரு தடவை நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்பீடாக வந்து ரோல் பண்ண முடியும். அந்த ரோலர் வந்து அழகாக ஸ்மூத்தாக வந்து ஒர்க் ஆகும். இதுதான் வந்து நமக்கு இதோட யூசேஜ். உங்களுக்கு ஏதாவது மிஷினில் அந்த லோடர் ப்ராப்ளம் வந்தால் இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.